சோளிங்கர் அருகே குடிநீர் கோரி பொதுமக்கள் காலி குடங்களுடன் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த கோடம்பாக்கம் கிராமத்திற்கு கடந்த ஒரு வாரமாக முறையான குடிநீர் வழங்கவில்லை என கூறப்படுகிறது. இதுகுறித்து பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என புகார் தெரிவித்த அப்பகுதி மக்கள் 50க்கும் மேற்பட்டோர் காலி குடங்களுடன் நெமிலி பானாவரம் சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினர் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி ஓரிரு நாட்களில் சரி செய்வதாக உறுதியளித்தனர். இதையடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது. குறைந்த மின் அழுத்தம் காரணமாக மின் மோட்டார்கள் இயங்காததால் குடிநீர் வழங்க முடியவில்லை என அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.